ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரக்ஷபந்தன் இங்கே எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் அக்கா வந்ததுக்கப்புறம் நாங்கள் அவங்களுக்கு புடவை கொடுக்கும்போது என்னென்ன ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறது, அக்காவோட ஹஸ்பண்ட் அந்த அண்ணாவுக்கு நான் எப்படி பூஜை பண்ணுறேன், இந்த மாதிரி ரக்ஷபந்தன் விழா எப்படி கொண்டாடுவாங்க, வீட்டில் என்ன சமைப்போம், அந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் சில பேர் கேட்டிருந்தது வந்து, உங்களுக்கும் இதே மாதிரி வாங்கி கொடுப்பாங்களா, உங்களுக்கும் இந்த மாதிரி செய்கிறதுக்கு ஆள் இருக்கான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி ரக்ஷபந்தனில் பிறந்த வீட்டிலேருந்து தான் கொடுக்கணும், சரிங்களா? அம்மா இந்த டைம் கூப்பிடல, அதனால் அவங்க கொடுக்கல. நான் இன்றைக்கி கட்டியிருந்த சேலை வந்து லாஸ்ட்டாக எனக்கு ஒரு பார்சல் அனுப்பியிருந்தாங்கல்ல ஒரு மேம், அவங்க வாங்கி கொடுத்தது தான். தேஜுக்கு எப்படி அம்மாச்சியோ எனக்கும் அம்மா முறை தானே, அதனால் நான் ஹாப்பியாக தான் இந்த சேலையை கட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான் அந்த சாரீ. ரொம்ப லைட் வெயிட்டாக சூப்பராக இருந்ததுமா சேலை. என்னோடய வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கி கொடுத்த சேலை எனக்கு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பயங்கரமாக வேர்க்குதுங்க இன்றைக்கி உண்மையாகவே. காலையிலேருந்து சமைக்கும்போது எடுக்கல, கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வெளியே தாவரம்லாம் மூழ்கியிருந்தேன். ஆனால் சமைச்சதை சாப்பிடும்போது நான் காமிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அக்கா வந்தது. அக்கா வர்றதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற பொண்ணுங்க என் ஹஸ்பண்டுக்கு ராக்கி கட்டி விட்டது, இந்த மாதிரி நிறைய எடுத்திருக்கேன். ஓகே, இன்றைக்கி டே ஃபுல்லாக எப்படி போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் நான்வெஜ் சமைக்கிறதுக்கு முன்னாடி சாப்பாடு, அதுக்கப்புறம் புட்டில் உருளைக்கிழங்கு தக்காளி போட்டு தான் குழம்பு செஞ்சுருந்தேன். சாப்பிட்டதுக்கப்புறம் தான் இதுக்கப்புறம் வேலை அதிகமாக இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். வந்து ஒரு 11 மணிக்கு மேலேங்க நான் குளிச்சுட்டு வந்தேன். அந்த டைமில் தான் அவங்களோட பெரியப்பா பொண்ணுங்க சித்தப்பா பொண்ணுங்க இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் ராக்கி கட்டுறதுக்காக வந்திருந்தாங்க. அந்த தட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, அந்த வெள்ளை கலர் பூவு, பச்சரிசி, ஒரு விளக்கு, அதுக்கப்புறம் அருகம்புல் கண்டிப்பாக இருக்கணும். அந்த கவரில் இருக்கிறது வந்து ஸ்வீட் கொஞ்சம் வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து ராக்கி இருக்குது. இன்னொன்று, நான் இதுக்கு முன்னாடியெல்லாம் பூஜை பண்ணிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், கிழக்கு பார்த்து தான் உட்கார வச்சு பண்ணுவாங்க. ஆனால் இந்த பூஜையில் மட்டும் மேற்கு பார்த்து தான் உட்காரணுங்களாம், கிழக்கு பார்த்து உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு 3 டைம் ஆரத்தி காமிச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு பொட்டு வச்சு விட்டுட்டு ராக்கி கட்டி விட்டதுக்கப்புறம் ஸ்வீட் ஊட்டி விடுவாங்க. அந்த டைமில் அவங்க அண்ணாங்கள்னால முடிஞ்ச பணமோ இல்லை வேறு ஏதாவது பொருளோ கொடுக்கலாம். இவர் வந்து பணம் கொடுத்துருந்தாரு. நீங்கள் பாருங்கள்.
ତାକୁ
ବାନ୍ଧ கொடுங்க, நான் தரேன் பணம் கொடு.
ரெண்டு பேருக்கு.
ஏய் தக்கு பாந்தி பூஜா. கோ ஏய்
ବାବୁ ତା ଭାଇ ଛୁଆ।
ம்.
କୁଡ଼ି ଗୁଡ଼ା ସବୁ ଗଛ ଲଗେଇକି ଫୁଲ ଆଣୁନାହାନ୍ତି।
ଭୁଲ କହୁଛୁ ତମେ, ଆମେ ଭୁଲି ଯାଇଛୁ।
இந்த பூஜையில் வந்து பொண்ணுங்க அவங்க அண்ணாவுக்கும் கட்டலாம், தம்பிங்களுக்கும் கட்டலாம். அண்ணாவாக இருந்தால் பொண்ணுங்க காலில் விழுகணும், தம்பிங்களாக இருந்தால் தம்பிங்க பொண்ணுங்களோட காலில் விழுவாங்க. இப்போ ரெண்டாவதாக கட்டினது வந்து இவங்களுக்கு அக்கா வேணும், அதனால இவங்க காலில் விழுந்து கும்பிட்டாங்க. இந்த பொண்ணு தான் என் ஹஸ்பண்டோட சொந்த தங்கச்சி, சித்தப்பா பொண்ணு, என்னோட நாத்தனார். அந்த எனக்கு கூட தலை வாரி விட்டது அழகாக இருந்ததுன்னு சொன்னீங்கல்ல, ஒரு வாட்டர் ஃபால் பார்க்க போயிருந்தோமே, இந்த பொண்ணு தான் எனக்கு தலை வாரி விட்டுருந்துச்சு.
ଭିଡ଼ିଓ ଅନ୍ କରୁଛି ସେଠି।
அவங்க தங்கச்சியெல்லாம் வந்து ராக்கி கட்டிட்டு போன கொஞ்ச நேரத்துலேயே அக்காவும் வந்துட்டாங்க. பெரிய பொண்ணு வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. உண்மையாகவே 2-3 நாளைக்கு முன்னாடி பேசும்போது கூட நான் பெரிய பொண்ணை போய் ஹாஸ்டலில் பார்த்துட்டு வருவேன்னு தான் சொன்னாங்க. இன்றைக்கி ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொன்னாங்களா, அதனால் கூட்டிகிட்டு வந்தாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குற மாதிரி இருக்குது உண்மையாகவே. 2 பேருமே அக்கா மாதிரி தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வரும்போது ஸ்வீட் வீட்டில் இருந்து கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து இது எங்கள் முன்னோர்களுக்கு நான் தான் படிச்சிருந்தேன். பண்ணும்போது வீடியோ எடுக்க வேணாம்னு அப்பா சொல்லிட்டாங்களா, அதுக்கப்புறம் சின்ன பார்ட்டாக எடுத்திருந்தேன். அக்கா வரும்போது என்னென்ன ஸ்வீட் கொண்டுட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா, அந்த பனம்பழம் இருக்குல்லங்க, அதில் வந்து இட்லி, இதை வந்து பீட்டான்னு தான் சொல்லுவாங்க, இட்லி பிட்டான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சிறுசு சிறுசாக இருக்கிறது வந்து அதே மாதிரி பனம்பழத்துலேயே இது வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கிறது போண்டா மாதிரி. அப்புறம் இந்த சைடு ஒரு 2 இருக்குல்ல, அது வந்து ரசகுல்லா. அவங்க வரும்போதே இங்கே நம்ம பாட்டிங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தனியாக டிஃபன் பாக்ஸில் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இட்லி கொண்டுட்டு வந்ததில் ரொம்ப ஹாப்பி உண்மையாகவே. நான் நல்லா சாப்பிட்டேன் கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம். ரசகுல்லா இது வந்து இந்த கவரில் இருந்தது வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் எனக்கு தெரியும். ரசகுல்லா வந்து இங்கே ஊட்டி விடணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டுட்டு வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வரும்போது அதிகமாக ரசகுல்லா வெள்ளை கலரும் அந்த சிவப்பு கலரில் இருக்கிறதும் கொண்டுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் இந்த டைமில் தான் எனக்கு தெரியும், அக்கா தங்கச்சிக்குள்ளேயுமே நம்ம கட்டிக்கலாங்களாம், கட்டிக்கலாம், இது ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா தேஜுவுமே நான் ராக்கி வாங்க போகிறேன்னு தெரிஞ்ச உடனே எனக்கும் ஒன்று வாங்கிட்டு வாமான்னு தான் சொல்லியிருந்தா. அதே மாதிரி பெரிய பொண்ணு வந்து தேஜுவுக்கு கட்டி விட்டாங்க. ஆனால் தேஜுவும் அதே மாதிரி 2 பேருக்கும் கட்டி விடுவேன்னு சொல்லி கொஞ்சம் அடம் பிடிச்சா. எனக்கு இது தெரியாது, இல்லாட்டி எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்திருப்பேன்.
இல்லைன்ன உடனே கொஞ்சம் சோகமாக இருந்தாங்க. பெரிய பொண்ணு தேஜுவுக்கு கட்டி விட்டது, சின்ன பொண்ணு பெரிய பொண்ணுக்கு கட்டி விட்டுச்சு. என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தா இல்லைன்னு உடனே முனைச்சிக்கிட்டாங்க.
ଜୋର କରିଦେ ନାନୀକୁ।
କରନୁ।
ନାନୀକୁ ଜୋର କରୁନୁ।
ଜୋର କରିଦେ।
ତୁ ବି କରିବୁ ଯା।
କଣ୍ଡେଇ ନାନୀ କରେ।
ସେ ତ ଭିତରେ ପକେଇ ଦଉଛୁ। ହଁ ପୁରେ।
ପକେଇ ଦେ।
ହଁ, ନମ ନମ କରିଦେ ମା, ନମ ନମ କରିଦେ।
ସେ
ର ଆଉ ଗୋଟେ ନୁଗା ହେଇ ମୋ ନୁଗାରେ ପୁଛ ମୋର ଦୁଇମି। ହଁ, ନମ ନମ କରିଦେ ନା।
ନମ ନମ କରିଦେ।
ବୋଲ ଛୁଆ। ହଁ, ଚାଚୀକୁ।
ସମସ୍ତଙ୍କୁ।
ହଁ, ଚାଚୀକୁ। ଏଇ ଚାଚୀ।
ଚାଚି।
ହୁଁ। ହେଇ
ଏଇ ଚାଚୀ।
ଚାଚି ବାବାକୁ ଗୋଟେ ନେଇକି ଖୁଆଇ ଦବୁ ଯା। ଚାଚି ବାବାକୁ ନେଇକି ହା ଏଟା।
ହାଇଟେ ହାଇଟେ ବାହାରେ ବାହାରେ ହାଇଟା।
ହଁ ଏଟା। ହଁ ଏଟା।
ବଡ଼ ଚାଚି।
ଚାଚି ଆଣିଥିଲା କ।
ନା ଶୁଙ୍ଘିବ। କହିବେ ଏଟା ମୁତୁରା ମୁତୁରା ଗନ୍ଧ ହଉଛି କି।
ଏଇ, ତୁ ମତେ ଖାଇଦବୁ।
புடவை எடுத்துட்டு வரவா? அரை நான் கொடுக்கணும், நீ தானே?
ହୁଁ।
ம்.
எடுத்துட்டு।
இதை கொண்டு வரேன். ସେ ମିଠା ଖୁଆଇବି ପରା। ସେ ଜରିଟା ଆଣିବୁ ଚାନା।
କି ଜରି?
କୋଟର ଅଛି ଯୋଉ।
ଦେଖ ଏଇଟା ଦେଖ।
ଏଲନ୍ଦ୍ରି କାଲ ବେଲେ
ଏଇଟା।
ନୁଗା ଅଛି ଜୁମ୍। କବାଟଟା ବନ୍ଦ କର ନା।
ମୁଁ ପୁରା ଗଳି ଯାଉଛି।
ଦେଖିନି।
எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் அக்காவோட பொண்ணுங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அக்காவுமே இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, அதனால் அந்த புட்டில் உருளைக்கிழங்கு குழம்பு தான் சாப்பிட்டாங்க. நான் வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க தங்கச்சிங்கெல்லாம் ராக்கி கட்டி விட்டாங்க தெரியுமா. அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு இருந்த டைமில் வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க காலையிலேருந்து சரியாக சாப்பிடல, எனக்கு கொஞ்சம் பசிக்குதுன்னு சொல்லிட்டு வேறு அக்கா வந்தனால எனக்காக நான் அவங்கள வெயிட் பண்ண சொல்ல முடியல. அதனால் குளிச்சுட்டு வரும்போது எந்த சேலை கட்டியிருந்தேனோ அதோடய நான் பூஜை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த சேலை மாற்றினேன். இப்போது நான் இன்ட்ரோ ஷூட் பண்ணுறது கூட 4:23ங்க. அக்கா எங்களுக்காக வந்து ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இந்த இப்போது என் ஹஸ்பண்டுக்கு பூஜை பண்ணும்போது நாங்கள் ஒரு சேலை கொடுத்தோம். அதே மாதிரி அண்ணாவுக்கு நான் பூஜை பண்ணும்போது எனக்கு சேலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாங்க போயிருக்காங்க. நான் கொஞ்சம் ஹாப்பி தான். எப்படின்னா நான் யாருக்கிட்டையும் கம்பல் பண்ண மாட்டேன் எனக்கு இதை வாங்கி கொடுங்கன்னு. ஆனால் அவங்களா விருப்பப்பட்டு கொடுத்தா நான் சந்தோஷமாக ஏற்றுப்பேன். வாங்க போயிருக்காங்க, இன்னும் வரல. வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்பயுமே சமைச்சிட்ருக்கோம் பாருங்கள். காலையில் என்ன சமைச்சோன்னு பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த ஆடோட தலை, காது, அதுக்கப்புறம் தோல் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து சுட்டு அதை அந்த முடியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்போ வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இதையுமே சமைக்கணும். எல்லோரும் சேர்ந்து தான் செய்யணும். சாயங்காலம் வாசலெல்லாம் கூட்டிட்டேன், வீடுமே கூட்டி முடிச்சாச்சு. இந்த வேலை முடிஞ்சதுன்னா வேறு எக்ஸ்ட்ரா எதுவும் வேலை இல்லை. கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, விளக்கிட்டு மசாலா ரெடி பண்ணி கொடுக்குறதுனா கொடுத்ததுக்கப்புறம் நான் செய்கிறேன். ஏன்னா அப்பா தான் சமைப்பாங்க, அது எனக்கு அந்தளவுக்கு சமைக்க தெரியாது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைப்பாங்க. அதனால் மசாலாலாம் ரெடி பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 5 மணிக்கு மேலே உட்காந்து எடிட் பண்ணுறேன்.
ଖୋଲି ଦେ। ହୁଁ
ஆன்கோலோ
ପିନ୍ଧିବ ଯାଅ ତୁମେ।
ଏଇନା ଥାଉ।
ହଁ, ଏଇନା ପିନ୍ଧିବ ତୁମେ।
Open nika.
ଏଇନା ଦେଲେ ଖୋଲିକି ଦଉଛି ନା।
எனக்கு வாங்கி கொடுத்த சேலை இதுதான். அக்காவுக்கு வாங்கி கொடுத்த அதே கடையில் தான் போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு உண்மையாகவே பிடிச்சிருக்கு. வெளியே எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க, அதனால் நான் பேசுகிறது சரியாக கேட்குமோ இல்லையோன்னு நான் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வாங்கி கொடுத்த சாரீ பிடிச்சிருந்ததா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு உண்மையாகவே பிடிச்சிருந்தது. இந்த டைம் நான் கொஞ்சம் அதிகமாகவே ஹாப்பியாக தான் இருக்கேன். ஏன்னா நீங்கள் எப்படி எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நானும் சில நேரம் ஏங்கியிருக்கேன். அது வந்து நீங்கள் எனக்கு கொடுக்குற பார்சலில் அப்புறம் அப்பப்போ கிடைக்கிறதுல நான் ஹாப்பியாக இருப்பேன், இல்லைன்னு சொல்லலை. இன்னொன்று வந்து இங்கேருந்து நான் அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறமே அம்மா செய்கிறது ஹாப்பி தான். சில சுச்சுவேஷன் அந்த மாதிரி அமையும்ல, நம்மளுக்கும் இந்த நேரத்தில் இந்த இடத்துல இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye. நாளைக்கு பார்க்கலாம்.